Hi all, good morning. இன்றைக்கி திருக்கார்த்திகை. எஸ், அதோட விளாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடே எப்போவுமே 10:30 to 12 Rahu காலத்தில் தான் நம்ம பூஜை செய்வோம். ஸோ பசங்களெலாம் அனுப்பி விட்டு பூஜை பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம ஏற்றுற விளக்கில் கொஞ்சமாக கற்கண்டு போட்டு ஏற்றுனா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் கற்கண்டு போட்டு ஏற்றினேன். பூ எஸ்டர்டேவே வாங்கிட்டு வந்தாச்சு, அதாவது தேர்ஸ்டேவே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அதனால் அந்த பூவை எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணேன். பூ நிறையா தான் இருந்துச்சு. இது வந்து எனக்கு டியூஸ்டே பூஜைக்கும் சண்டே பூஜைக்கும் கரெக்டாக இருக்கும். பேலன்ஸ் பூவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஃபுல் அலங்காரம் பண்ணிவிட்டு பார்க்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. பட் ஒரு மணக்கிற பூ வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு மல்லிப்பூவோ இல்லை வேறு ஏதாவது மணக்கிற பூவோ கிடைக்கல. ஸோ அதனால் இருக்கிறத வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே நிறசம்பு தண்ணி வச்சு கும்பிடுவோம். அதில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அப்புறம் மஞ்சள் சம்டைம்ஸ் ஆட் பண்ணுவேன், சம்டைம்ஸ் பூ ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி பூ தான் ஆட் பண்ணேன். அப்புறம் பஞ்சபாத்திரம், அந்த பஞ்சபாத்திரத்தில் பூ மட்டும்தான் வச்சுருந்தேன், வேறு எதுவும் ஆட் பண்ணலை. ஏன் அப்படின்னா ஒரு டைமு அந்த பல்லி வந்து அந்த பஞ்சபாத்திரத்துலேருந்து தண்ணி குடிக்கிறத பார்த்தேன். சரி வேறு ஏதாவது ஆட் பண்ணால் அதுக்கு ஹார்மாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஆட் பண்ணலை. இந்த சங்கு பூ வழிபாடு, அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். சங்கு வழிபாடு எப்படி பண்ணணும் எல்லாம் அதுக்கு நான் தனியாக இன்னொரு செப்பரேட் வீடியோ போடுறேன். எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு விரதம் விடணும் இல்லையா? ஸோ அதுக்கான சாப்பாடும் ரெடி பண்ணியாச்சு. சாம்பார், உருளைக்கிழங்கு கூட்டு, பாசிப்பருப்பு பாயாசம், அவியல், அப்புறம் வடைக்கு மாவு ஓடிட்டுருக்கு. டைம் இப்போ 10:30. ஸோ விளக்கு ஏற்றியாச்சு. வெள்ளிக்கிழமை ஆனால் பச்சை கற்பூரம் மட்டும் ஏற்றுவேன், மற்ற டேயில் நார்மல் கற்பூரம் ஏற்றுவேன்.
சமைச்ச சாப்பாடை சாமிக்கு படைச்சிட்டு அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய் காக்காவுக்கு வச்சுருவோம். நான் போனதும் காக்கா நிறைய காக்கா இருந்துச்சு. நான் வச்சுட்டு வரவும் நிறைய காக்கா வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது ஈவினிங் விளக்கேற்றுறதுக்காக நான் இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். கையில் எப்பயுமே வளையல் போட மாட்டேன். ஸோ விளக்கேற்றுறதுக்காக வளையல் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தலை வாரிட்டு அந்த சீப்பில் உள்ள முடியெல்லாம் எடுத்து போட்டுட்டு கோலம் போட்டுட்டு பூஜைக்காக தூபம் ஏற்றணும் இல்லையா, ஸோ அதனால் சாம்பிராணி போடுறதுக்கு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு தோசை சுட்டு சாப்பிட்டு படுத்துட்டோம். இப்படி தான் இந்த டே போச்சு. இந்த தீப ஒளி போல் நம்மளோட எல்லார் வாழ்க்கையும் ஒளி வீசட்டும். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.